ஹலோ ஹாய் வணக்கம் விவர்ஸ். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, புதினா, கருவேப்பிலையும் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தக்காளி சாப்பாடு பிரியாணிக்கு அரைப்போம் இல்லையா மசால், இஞ்சி பூண்டு புதினா வெங்காயம் வரமிளகா எல்லாம் போட்டு ஆட்டின கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதோட காரத்துக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள், தேங்காய், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வடசட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இந்த கிரேவி வந்து முதல்ல நான் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சேன். அதோட அரைச்சோம் இல்லையா இஞ்சி பூஸ்ட்டு பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன் இதுக்காக வேணும்ன்ட்டு. அதை இப்போ உள்ளே போடுறேன். எண்ணெயில் போட்டு அந்த நல்ல மசால் வணங்கட்டும். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வணங்கிட்டு இருக்கட்டும். லைட்டாக தண்ணி ஊற்றிடலாம். அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம தேங்காயும் மல்லித்தூளும் ஆட்டிட்டு வந்துடலாம். மல்லி தேங்காய் அரைச்சாச்சு, உள்ளே ஊற்றியாச்சு. நல்லா கலக்கிடுவோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா உருளைக்கிழங்கு கொதித்து வேகட்டும். நல்லா கொதிச்சுட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு வேகணும். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கும் பிணைஞ்சிக்கலாம். தக்காளி சாப்பாடு, பிரியாணி எதுக்குமே தொட்டுக்கலாம். தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.